வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பழங்கால தேடல்ல ஈடுபட போறோம். பல நூற்றாண்டுகளா விஞ்ஞானிகளையும் ஞானிகளையும் ஏன் அரசர்களையும் கூட தன் வசம் ஈர்த்த ஒரு தேடல். அது ரசவாதக்கல், அதாவது பிலாசபர் ஸ்டோன் பத்தினது. சாதாரண இரும்பையும் ஈயத்தையும் கூட பளபளக்கிற தங்கமா மாத்துற சக்தி கொண்ட ஒரு மர்மக்கல். ஆனா நம்ம தேடல் பழைய ஆய்வகங்கள் இல்ல, ஒரு ஞானியோட வார்த்தைகளுக்குள்ள நடக்கப் போகுது. நாம எதை கண்டுபிடிக்க போறோம்? இந்த ஆய்வுக்காக நீங்க எங்ககிட்ட கொடுத்திருக்கிற ஆதாரம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் நூல்லேருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதி. ஒரே ஒரு பக்கம்தான், ஆனா அதுல ஒரு பிரபஞ்சத்தோட ரகசியமே அடங்கியிருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, குறிப்பா அதுல தாயுமானவரோட ஒரு மேற்கோள் இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அப்படியேதான். அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ரசவாதக்கல்ங்கிற புராணக் கதையோட துறையினை விளக்கி இந்த ஆதாரம் அது மூலமா நமக்கு உணர்த்த விரும்புற ஆழமான ஆன்மீக உண்மையை கண்டறியறது தான்.
மிகச் சரியான தொடக்கம். ஏன்னா இந்த ஆதாரம் ஆரம்பிக்கிறதே இந்த தேடல் எவ்வளவு பரவலானது, அதுக்கு முடிவே இல்லைன்னு சுட்டி காட்டிதான். இயற்கையில இப்படி ஒரு சக்தி வாய்ந்த கல் இருக்குங்கிற நம்பிக்கை ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்குன்னு அது சொல்லுது.
ஆமா, இது வெறும் மூடநம்பிக்கைன்னு தள்ளிட முடியாது இல்லையா?
கண்டிப்பா முடியாது. ஐசக் நியூட்டன் மாதிரி பெரிய விஞ்ஞானிகள் கூட ரசவாதத்துல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. சோ இது வெறும் தங்கம் சம்பாதிக்கிற ஆசை இல்ல, மனிதனோட மிக ஆழமான ஒரு ஆசையோட வெளிப்பாடு.
அந்த ஆசை அங்கதான் விஷயமே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆதாரம் இந்த தேடல ஒரு குறுக்கு வழிக்கான தேடல், அதாவது குவெஸ்ட் ஃபார் அ ஷார்ட்கட்னு சொல்லுது.
கரெக்ட்.
கடினமா உழைச்சு படிப்படியா முன்னேறதை விட ஏதோ ஒரு மந்திரக்கோள் கிடைச்சா ஒரே ராத்திரியில வாழ்க்கையை மாத்திரலான்னு ஒரு எண்ணம்.
இது இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. லாட்டரி சீட்ல இருந்து பங்குச்சந்தை வரைக்கும் அந்த மனநிலை நீடிக்குது.
சரிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அந்த ஆதாரம் பயன்படுத்துற ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். இதுக்காக மனிதர்கள் செலவிடுற முயற்சி கணக்கிலடங்காதது, இன்கால்குலபிள்னு சொல்லுது.
ஆமா, அதை யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு.
ஒரு குறுக்கு வழிய தேடுறதுக்காக மக்கள் ரொம்ப நீண்ட கடினமான பாதையில பயணிக்கிறாங்க. இது எவ்ளோ பெரிய முரண்!
அதாவது உண்மையான தங்கத்தை உருவாக்குற அறிவியலை கத்துக்கிறத விட
அத மாயாஜாலமா உருவாக்குற ரகசியத்தை தேடுறதுல அதிக சக்தியை செலவு பண்றாங்க. இது ஒரு உளவியல் கண்ணி மாதிரி.
அப்போ இந்த உடனடி மாற்றத்துக்கான இயக்கம் ஒரு தவறான திசையில செலுத்தப்படுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுதா? குறுக்கு வழியை தேடுறது மனித இயல்பு, ஆனா அதுக்காக செலவிடுற ஆற்றல் கணக்கிலடங்காததுன்னு சொல்லும்போது அது அந்த தேடலையே வீண்னு சொல்லுதா, இல்ல நாம பார்க்க வேண்டிய இடத்த மாத்த சொல்லுதா?
அருமையான கேள்வி. அது தேடலே தவறுன்னு சொல்லல, தேடுற இடம் தவறுன்னு தான் சொல்லுது.
ஓ,
அந்த சக்தி வாய்ந்த கல் வெளியில இல்லன்னு அது திட்டவட்டமா திசை திருப்புது. அப்புறம் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துற சக்தியை அடையறதுக்கான ஒரே உறுதியான வழியையும் அது சொல்லுது.
சரி.
அங்கதான் இந்த ஆதாரத்தோட மொத திருப்புமுனை வருது.
அது என்ன சொல்லுதுன்னா, அந்த சக்திய அடையவதற்கான ஒரே வழி மனத நடைமுறைக்கு ஏற்றதாகவும் விடாமுயற்சியுடனும் மாற்றுவதுதான் அப்படின்னு.
ஆகா, இது ரொம்ப ஆழமான கருத்து. நாம வெளியே தேடிக்கிட்டு இருக்கிற அந்த ரசவாத ஆய்வகம் உண்மையில நமக்குள்ளதான் இருக்கு.
ஆமா,
உண்மையான ரசவாதம் நம்ம மனசுக்குள்ளதான் நடக்கணும்.
கரெக்ட். இரும்ப தங்கமா மாத்துறத விட நம்ம சஞ்சலமான சிதறிய மனச ஒருமுகப்பட்ட சக்தி வாய்ந்த மனசா மாத்துறதுதான் உண்மையான அற்புதம்.
நம்ம சொந்த மனசையே ஒரு ஆய்வகமா மாத்திக்கிற மாதிரி.
அப்படியேதான். வெளிப்புற தேடல் ஒருபோதும் முடியாது, அது ஒரு மாயை. ஆனா இந்த அகவயமான மாற்றம், அதாவது மனச விடாமுயற்சியோட செம்மைப்படுத்துறது தான் உண்மையான பலனை தரும்.
ஒரு சிற்பி தேவையில்லாத கல்ல செதுக்கி ஒரு அழகான சிலைய உருவாக்குற மாதிரி.
விடாமுயற்சிங்கிற உளிய வச்சு நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை, பலவீனங்களை செதுக்கணும்.
அப்போதான் அது ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாறும்.
சரி, இப்ப ஒரு முக்கியமான கேள்வி வருது.
என்ன கேள்வி?
ரசவாதிகள் இரும்ப மாத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்த ஆதாரம் ஒரு பெரிய கேள்விய நம்ம முன்னாடி வைக்குது. ஒரு உலோகத்தை மாத்துறது பெரிய விஷயமா, இல்ல ஒரு மனிதனோட குணத்தையே அவனோட இயல்பையே மாத்துறது பெரிய விஷயமா?
ஓ, ஆமா.
இதுல எது உண்மையான அற்புதம்? அந்த சக்தி வாய்ந்த ரசவாத கல் எது? தாயுமானவர் இதுக்கான பதில ஒரே வரியில தராரு.
அதுதான் இந்த ஆதாரத்தோட உச்சகட்டம். அந்த பதில் ஞானியின் மனமே உண்மையான ரசவாதக்கல். அடடா, எவ்வளவு எளிமையான ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை உள்ள அடக்குன வரி இது. மேலும் அதனுடன் தொடர்பு கொள்வது ஒரு சாதாரண மனிதனை ஒரு நல்ல மனிதனாக மாற்றுகிறதுன்னு சொல்லுது.
ஆமா, இந்த உருவகம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
ஒரு கல்லை வச்சு உலோகத்தை மாத்துறத பத்தி பேசிட்டு இருந்துட்டு இப்போ ஒரு மனிதரோட மனசை வச்சு இன்னொரு மனிதரையே மாத்துறத பத்தி பேசுறோம்.
ஆமா, அந்த மாற்றத்தோட தன்மைய பாருங்க. அது ஒரு வேதியியல் மாற்றம் இல்ல, அது ஒரு தார்மீக, ஒரு ஆன்மீக மாற்றம்.
ஒரு சாதாரண மனிதனை ஒரு நல்ல மனிதனாக இல்ல உத்தமராக மாத்துது.
ஒரு ஞானியோட மனசு எப்படி இது செய்யுது? அது ஒரு காந்தம் மாதிரி.
ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் பக்கத்துல வர்ற இரும்பு துண்டுகள் தாமும் காந்த சக்திய பெற மாதிரி.
ஒரு ஞானியோட சாந்தமோ அறிவோ கருணையும் அவரை சுத்தி இருக்கிறவங்கள இயல்பாவே ஒரு நேர்மறையான திசையில ஈர்க்குது.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அந்த தொடர்பு அப்படிங்கிறது எப்படி நடக்குது? சும்மா அவங்க பக்கத்துல இருந்தா போதுமா?
நல்ல கேள்வி. அந்த தொடர்பு பல வழிகள்ல நடக்கலாம். சில சமயம் அவங்களோட அமைதியான இருப்பே போதும். அவங்க மௌனம் கூட 1000 வார்த்தைகளை விட ஆழமான பாடங்களை கத்துக் கொடுக்கும். சில சமயம் அவங்க சொல்ற ஒரு சில வார்த்தைகள் நம்ம மனசுல பல வருஷமா இருந்த குழப்பங்களை தீர்த்துடும். அவங்க செயல்கள், அவங்க பிரச்சனைகளை கையாள்ற விதம், இதெல்லாமே ஒரு பாடம்தான்.
வேதியியல்ல ஒரு வினையூக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேட்டலிஸ்ட்.
ஆமா, அது வேதி வினையில நேரடியா பங்கு கொள்ளாது. ஆனா அதோட இருப்பு அந்த வினையோட வேகத்தை பல மடங்கு அதிகப்படுத்தும். அதுபோல ஒரு ஞானி நம்ம வாழ்க்கையில ஒரு வினையூக்கியா செயல்படுறார். நமக்குள்ள இருக்கிற நல்ல மாற்றங்களை அவர் வேகப்படுத்துறார்.
அருமையான விளக்கம். அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசுனதோட சாராம்சம் இதுதான். உண்மையான செல்வம் தங்கம் இல்ல, நற்குணம்.
சரிதான்.
உண்மையான ரசவாதம் உலோகங்களை மாத்துறது இல்ல, மனிதர்களை மாத்துறது. அந்த மாற்றத்துக்கான ரகசிய கல் எங்கேயோ மலை உச்சியிலேயோ கடலுக்கடியிலேயோ இல்ல.
அது ஞானம் பெத்த ஒரு மனிதரோட மனசுக்குள்ள இருக்கு.
இந்த ஆதாரத்தின்படி நாம தேட வேண்டியது ஒரு பொருள் இல்ல, ஒரு நபரை, ஒரு ஞானிய.
இல்ல குறைந்தபட்சம் அவரோட ஞானத்தையாவது தேடி அடையணும்.
கரெக்டா.
அப்படியேதான். இத ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த ஆதாரம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய அர்த்தமுள்ள மாற்றங்கள் குறுக்கு வழிகள்லயோ இல்ல வெளிப்புற பொருட்கள்லயோ கிடைக்காது.
அது விடாமுயற்சியோட நம்ம மனசை செம்மைப்படுத்துறதன் மூலமாவும் ஞானிகளோட தொடர்பால உத்வேகம் பெறது மூலமாவும் தான் சாத்தியமாகும்.
இந்த ஞானம்ங்கிறது ஏதோ பழங்காலத்து ரிஷிகளுக்கு மட்டும் சொந்தமானது இல்ல. நம்ம காலத்திலயும் நம்ம சுத்தி நம்மள விட அறிவிலையும் அனுபவத்திலையும் பக்குவத்திலும் முதிர்ந்த மனிதர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு ஆசிரியரா, ஒரு வழிகாட்டியா, ஏன் ஒரு நல்ல நண்பரா கூட இருக்கலாம். அவங்களோட தாக்கம் தான் உண்மையான ரசவாதம்.
அருமை. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம இன்னைக்கு விவாதிச்ச இந்த ஆதாரம் ஒரு ஞானியோட மனசுடனான தொடர்பு ஒரு சாதாரண மனிதரை ஒரு நல்ல மனிதரா மாத்துற சக்தி கொண்டதுன்னு சொல்லுது. அது ஒரு ரசவாதக்கல் மாதிரி செயல்படுது. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில யாருடைய சிந்தனைகள், வார்த்தைகள் இல்ல அவங்க இருப்பு ஒரு ரசவாதக்கல் மாதிரி செயல்பட்டு உங்க பார்வைய மாத்தி உங்களை ஒரு சிறந்த நபரா உணர வச்சிருக்கு? அதை நீங்க சந்திச்ச ஒரு நபரா இருக்கலாம், இல்ல நீங்க படிச்ச ஒரு புத்தகத்தோட ஆசிரியரா கூட இருக்கலாம். அந்த தாக்கம் எப்படி நடந்தது? அதே நேரத்துல இன்னொரு கோணத்துல சிந்திச்சு பாருங்க. விடாமுயற்சியோட உங்க சொந்த மனசை செம்மப்படுத்துறது மூலியமா உங்க செயல்கள், உங்க வார்த்தைகள், உங்க அமைதி இது மத்தவங்களுக்கு ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துற கருவியா, ஒரு சின்ன ரசவாத கல்லா எப்படி செயல்பட முடியும்?